Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி நான் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வித உணவு கலாச்சார உணவாக இருக்கும். இது தஞ்சாவூரில் ஒரு ஃபேமஸான குனுக்கு ரெசிபி. இது வந்து நம்ம பண்டிகை டைமில் சாப்பிட்லாம், டீ டைம்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம், கெஸ்ட்டு வந்தால் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறப்பட்ட இந்த ஃபேமஸ்ஸு ரெசிபியை நான் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் பச்சரிசி ஒரு கிளாஸ், புழுங்கலரிசி ஒரு கிளாஸ் போட்டிருக்கேங்க. அதாவது சிறிய ஆளாக்கில் போட்டிருக்கேன். பச்சரிசி புழுங்கலரிசி சேர்த்து நான் போட்டிருக்கேன். அரை ஆளாக்கு வந்து துவரம் பருப்பு, அரை ஆளாக்கு கடலைப்பருப்பு, அரை ஆளாக்கு உளுத்தம்பருப்பு. நீங்கள் உளுத்தம்பருப்பு குறைவாக போடுற மாதிரி இருந்தால் கூட போடுங்க. நான் வந்து எல்லாமே சமமாக போட்டிருக்கேன். அரை அரை ஆளாக்காக போட்டிருக்கேன். இது அரிசி மட்டும் 2 ஆளாக்கு போட்டிருக்கேன். இது வந்து 5 மணி நேரம் ஊறணுங்க. வரமிளகாவும் சேர்த்து இது ஊற வைக்கணும். இது காரத்துக்காக நான் இந்த வரமிளகா சேர்த்திருக்கேன். பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். கொர கொரப்பாக அரைக்கணும் இதை. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா மொறு மொறுன்னு வரும் நமக்கு. இதுக்கு டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்திருக்கோம். பச்சை மிளகாவும் சேர்த்துனா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் பச்சை மிளகாவும் நான் சேர்த்திட்டேன். இப்போ அது அரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ தேங்காய் சேர்த்த போகிறேன். இன்னொரு ஈடு நான் அரைக்கும் போது தேங்காவும் சேர்த்து அரைக்க போகிறேன். நான் பேட்ச் பேட்சாக அரைக்கிறதுனால ஃபஸ்ட்டில் எல்லாம் ஒன்றா போட்டு அரைக்க முடியாது. நம்ம பேட்ச் பேட்சாக தான் காட்டணும். அதனால் இப்போ நான் தேங்காய் போட்டு அரைச்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் கொர கொரப்பாக இருந்தால் தான் அந்த குனுக்கு நல்லா வரும். இப்போ எல்லாம் எடுத்து மிக்சி ஜார்லேருந்து வலித்து வச்சாச்சுங்க. தேவையான அளவு தூளுப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தணும். பிறகு பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம். ஐயர் வீட்டிலலாம் இந்த வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. நாம் வந்து வெங்காயம் போடும்போது நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் வெங்காயம் சேர்த்துறேன். சிலர் இடத்துலலாம் வெங்காயமும் சேர்த்துறாங்க. சில இடத்துல ஐயர் வீட்டிலலாம் வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. அவங்க வந்து நைவேத்தியம் படிக்கிறதுனால அதை சேர்த்த மாட்டாங்க. எது இருந்தாலும் கடவுளுக்கு படைச்சு கொடுத்துட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க வெங்காயம் சேர்த்துறதில்ல. இப்போ நான் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். உடனே நான் குனுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிட்டு பிட்டு போடணும். அப்போ தான் சீக்கிரமாக அது வெந்துடும். பெருசு பெருசாலாம் போட்டால் அது வந்து குனுக்கு கிடையாது. இந்த மாதிரி சிறு சிறிதாக நம்ம போடுறது தான் குனுக்குன்னு பேர். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை சுடணும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்தோம்னா மேல் பாகத்தில் கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். முதல்லயே நம்ம எடுத்த உடனே நிறைய ஃப்ளேம் விடக்கூடாது.
பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துருச்சு. இப்படி எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம இந்த மாதிரி வேக வைக்கணுங்க. இப்போ நல்லா டீப் மொறுமொறுன்னு வேணும்னா கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். மெது மெதுப்பாக இருக்கணுன்னா இப்போயே எடுத்துடலாம். நான் வந்து ரெண்டு விதமாகவும் செஞ்சிட்டேன். டீப்பாகவும் வறுத்து அதுவும் நல்லா சாப்பிடும்போது மொறுமொறுப்பாக இருந்தது. ஓரளவு அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி வேணாலும் இது செஞ்சுக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். இது டீ டைமில் நம்ம சாப்பிட்லாம், கெஸ்ட்டு வரும்போது செஞ்சு கொடுக்கலாம், பண்டிகை டைமில் சாப்பிட்லாம். கடவுளுக்கு நைவேத்தியமும் இதை படைக்கலாம். வெங்காயம் போடாமல் நைவேத்தியமாக படைக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.